நாளைக்கான எபிசோடு செம்ம பரபரப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கரெக்டாக ரோஹிணி வந்து ஃபோன் பண்ணி அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி மாறிக்கிட்ட எப்படி இருக்க, நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்கிறப்ப, நான் நல்லா இருக்கேன், இது மாதிரி என் தங்கச்சிக்கு நீ வந்து கொஞ்சம் உதவி செய்யணும், அப்போ தான் வந்து என் குடும்பம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டோன்னே, என்னடி இப்படியெல்லாம் வந்து கேட்டுக்கிட்டு இருக்க, நீ கேட்டு நான் என்ன மாட்டேன்னு நான் சொல்ல போகிறேன், சரி நான் வந்து இன்னும் ஒரு ஒரு மணி நேரத்தில் வீட்டுக்கு போயிடுவேன், என் ஃபோன் நம்பர் அட்ரஸ் அனுப்பி வைக்கிறேன் உனக்கு, நீ கொஞ்சம் எவ்வளோ சீக்கிரம் வர முடியுமோ வந்துரு அப்படின்னு சொல்கிறப்ப, நான் வர முடியாது, என்னோடய தங்கச்சியோட புருஷன் இருக்கார்ல ராஜா, அவர் வந்து உன் ஊருக்கு வருவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, சரி ஃபோனை வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிடுறாங்க. வச்சதுக்கப்புறமா ரோகிணி வந்து இந்த மாதிரி ராஜா கிட்ட வந்து சொல்கிறாங்க, இனிமே வந்து கவலை கிடையாது, என் ஃப்ரெண்டு வந்து இருக்கிற இடம் தெரிஞ்சிருச்சு, அவகிட்ட நான் பேசிட்டேன், அவள் ரேவதிக்காக இங்கே கிளம்பி வரேன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறப்ப, அப்போ நம்பரை கொடுங்க நானே பேசிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜா மாறிக்கிட்ட வந்து நானே உங்கள் வீட்டுக்கு வந்துடுறேன், அது வரைக்கும் நீங்கள் எங்கேயும் வெளில போக வேணாம் அப்படின்னு சொன்னப்போ, எதுக்காக இப்படி சொல்கிறீங்க அப்படிங்கணும், இல்லை ஒரு காரணம் இருக்குது அப்படின்னு சொன்னோட, சரி நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து கரெக்டாக மாறி வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த சமயம் இந்த தகவலை வந்து சந்திரகலா வந்து கரெக்டாக ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க, இந்த மாதிரி மாரின்னு ஒருத்தங்க இருக்காங்களாம், அவளால் வந்து நிச்சயமாக வந்து அவங்க மட்டும் இங்கே வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரேவதி வந்து நல்லபடியாக சரியாயிடுவா அப்படின்னு சொல்கிறப்ப, அந்த விஷயம் நடக்கக்கூடாது, அந்த சாமுண்டேஸ்வரி அலறதை நான் பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நீ ஃபோனை முதல்ல வெய்யு அப்படின்னு சொல்லிட்டு காளியம்மா வந்து சொல்கிறாங்க. ஏய் இங்கே பாரு, நான் சொல்கிறத மட்டும் நீ கேளு அப்படின்னு சொல்லிட்டு, சொல்லுங்கள் சித்தி என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டோன்னே, நீ அவன் போகிறதுக்கு முன்னாடி எவ்வளோ சீக்கிரம் போக முடியுமோ அந்த மா மாரியோட ஊருக்கு போய் அவள் வீட்டில் வந்து நீ ராஜாவாக எப்படியாவது பேசி அவளை வந்து நீ அழைச்சிட்டு நம்ம இடத்துக்கு அழைச்சிட்டு வந்துரு, அப்படி வந்துட்டா நம்ம நினச்சது எல்லாமே திட்டம் நிறைவேறிடும் அப்படின்னு சொல்கிறப்ப, சூப்பர் சித்தி அட்டகாசமான முடிவு, நான் மொதல் வேலையாக கிளம்புறேன் அப்படின்னு சொல்கிறப்ப, சீக்கிரமாக போ, இந்த வழியில் போனேன்னு வச்சுக்கோயேன் அந்த ஊருக்கு போகிறதுக்கு பத்து கிலோமீட்டர் ஆகும், அதனால் அவன் ஏற்கனவே கிளம்பியிருக்கான், நீ இந்த பக்கம் வந்து ஒரு குறுக்கு வழி இருக்குல்ல, நமக்கு எப்போதும் போவோம்ல, அந்த வழியில் போனேன்னா அவனுக்கு முன்னாடி நீ வந்து வீட்டுக்கு போயிடலாம் மாரி வீட்டுக்கு அப்படின்னு சொல்கிறப்ப, ரொம்ப நேரம் செலவு எடுத்துக்காத, ஆனால் அவன் கொஞ்சம் வந்து உஷாரான ஆள், ஏற்கனவே நம்ம வந்து பல ட்ரிப்பு வந்து நம்மளை ஓட விட்டுருக்கான், கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்க அப்படின்னு சொல்கிறப்ப, கூட ரெண்டு மூணு ஆளுகளை வந்து நிறைய அழைச்சிட்டு போய் போனேன்னு வச்சுக்கோயேன் சந்தேகம் வந்துடும், அதனால் நீ மட்டும் போ அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. சரின்னே சொல்லிட்டு கரெக்டாக இங்கே ராஜா வர்றதுக்கு முன்னாடியே இங்கே வந்து மாறிக்கிட்ட பேசி அவங்கள வந்து சம்மதித்து அவங்கள வந்து காரில் ஏற்றி சிவனாண்டி வந்து அழைச்சிட்டு வந்துடுறாங்க கிளம்பி. இந்த விஷயம் வந்து நம்ம ராஜாவுக்கு தெரியாமல் கரெக்டாக வந்து காரில் வந்து வண்டியை நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டிட்டு இந்த பக்கம் மயிலோட வந்து சுற்றி முற்றி வீடை பார்த்தா வீடு திறந்தே இருக்குது. என்ன பா நம்ம நினச்சி கூட பார்க்கல சகல, நம்ம வர்றதுக்காக வந்து காத்திருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் கடைசியில் பார்த்தா வீட்டில் யாரையுமே காணும், வீட்டை வந்து பூட்டிட்டு போவாங்க, பூட்டாமல் கூட போயிருக்காங்கன்னா என்ன ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறப்ப, ஆமாம் எனக்கும் அதே தான் சந்தேகம், அவங்களுக்கு ஃபோனை போட்டு பாரு அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் கால் பண்ணி பார்க்குறாங்க. கால் பண்ணி பார்த்தா சுத்தமாக வந்து ஃபோனே போக மாட்டேங்குது. என்னப்பா மாரிக்கு வந்து ஃபோனே போக மாட்டேங்குது அப்படின்னு சொன்னோன்னே, ஏப்பா நான் சொல்கிறேன்னு நல்லா யோசிச்சுப்பாரு, நிச்சயமாக வந்து இந்த மாயா வேலையாக இருக்கும் அப்படின்னா. அந்த மாயா வந்து இந்த விஷயத்துக்குள்ளெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா அவள் வந்து வெளியில் வர்றது வந்து சிரமம், வந்தால் அவங்கள வந்து நாலஞ்சு பேர் வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறனால அவள் வெளியில் வர்றதுக்கு பயப்படுவா. இது நிச்சயமாக வந்து அந்த சிவனாண்டியோட வேலையாக இருக்கும். அப்படி இல்லைன்னா அந்த காளியம்மா யாரோ ரெண்டு பேரில் ஒருத்தங்க தான் வந்து அவங்கள அழைச்சிட்டு போயிருக்கணும் அப்படின்னு. அப்படியே அழைச்சிட்டு போயிருந்தாலும் எப்படி போக முடியும் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் மயில்கிட்ட சொல்கிறப்ப, என் பேரை சொல்லி அழைச்சிட்டு போயிருந்தா ஒருவேளை நம்ம சின்ன அத்தை வந்து எல்லா விஷயத்தையும் சொல்லியிருந்தா அப்படின்னு சொன்னோன்னா, ஆமாப்பா அதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சொல்கிறாங்க. க இவங்க தடுமாறிக்கிட்டு இருக்க சமயத்தில் தான் கரெக்டாக ராஜா வந்து பக்கத்து வீட்டில் வந்து கேட்குறப்ப, எப்பா யாரோ ஒருத்தவங்களுக்கு வந்து அவங்க ஃப்ரெண்டுக்கு உதவி செய்யணுன்ட்டு தான்ப்பா ரெண்டு பேர் வந்து அழைச்சிட்டு போனாங்க காரில், கருப்பு கலர் காரு அப்படின்னு சொன்னோன்னே, அப்போ கருப்பு கலர் காரா சரின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கிளம்புறாங்கன்னே சொல்லிடலாம். ராஜாவும் மயிலும் க வண்டியை எடுத்துக்கிட்டு அந்த சமயம் இங்கே வீட்டுக்கு காளியம்மா வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்தோடனே இந்த பக்கம் மாறி வந்து கேட்குறாங்க, யார் நீங்கள், எதுக்காக என்னை வந்து அழைச்சிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே பாருமா ஒன்றும் இல்லை, நீ வந்து எங்களுக்கு வந்து ஒரு உதவி செய்யணும் அப்படின்றப்ப, என்ன இப்படி சொல்கிறீங்க, உங்கள் பேர் ராஜான்னு சொன்னீங்க, பார்த்தா இவங்க சிவனாண்டின்னு வந்து கூப்பிட்றாங்க, இதுக்கு தான் வந்து பேரை சொல்லி கூப்பிடாத அப்படின்னு ஒன்று தெரிஞ்சிருச்சுல, இப்போயும் ஒன்றும் இல்லை, இங்கே பாரு நான் சொல்கிறத கேட்டால் உனக்கு நல்லது, அப்புறம் உன் இஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு சிவனாண்டி இவங்களை கொண்டு போய் வந்து அங்கே அவங்களுக்கு தேவையானதெல்லாம் சாப்பாடுலேருந்து எல்லாம் கொடுத்துட்டு இந்த பக்கம் வா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து அவங்க வந்து கதவை தட்டுறாங்க. திறக்க முடியாமல் சிவனாண்டி வந்து தாப்பா போட்டு வச்சுருக்காங்கன்னே சொல்லிடலாம். அந்த சமயம் இங்கே என்ன செய்கிறதுன்னு தெரியலன்ட்டு ரோஹிணி நேரமாச்சு அப்படின்னு சொல்லிட்டு மயிலுக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. அப்போ தான் வந்து நடந்த எல்லாத்தையும் சொன்னோன்னே, என்ன இது இப்படி ஆகி போயிடுச்சு, நீ ஒன்றும் கவலைப்படாத, நாங்கள் நானும் சகலையும் இருக்கோம்ல, நாங்கள் ரெண்டு பேரும் வந்து நிச்சயமாக அவங்கள அழைச்சி மாறி அழைச்சிட்டு தான் வந்து வருவோம், நீ தைரியமாக இரு, இந்த விஷயத்தை வெளியில் யார்கிட்டையும் சொல்லாத அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட வந்து இந்த பக்கம் கார்த்தி வர்ற வழியில் நாலஞ்சு பேர் வந்து வண்டியை மறிக்கிறாங்க. கார்த்தி காரை விட்டு இறங்கிட்டு தேவையில்லாமல் தொந்தரவு பண்ணாதீங்க, நான் முக்கியமான வேலையாக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வம்புழுக்கிறாங்க. உடனே வந்து மயிலும் சரி ராஜாவும் சரி அட்டகாசமாக சண்டை போடுறதோட சூப்பராக முடிச்சிருக்காங்க.